காலை வணக்கம். எனதுள்ளமூற்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவேன். எனதுள்ளமூற்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவேன். ஆமாங்க, அன்பு மகன் ஜான் ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருந்தானா. அன்றைக்கு இரவு அவன் செய்யாத ஒரு குற்றத்துக்காக வார்டன் கிட்ட பயங்கரமா திட்டு வாங்கினானா. அவனால அதை தாங்கி கொள்ளவே முடியலையாங்க. அம்மா அப்பா கிட்ட அதை சொல்லி ஓன்னு அழணும் போல இருந்துதான். ஆனா இரவு பொழுதுங்கிறதுனால ஹாஸ்டல் ரூல்ஸ் படி எந்த காலும் பண்ணக்கூடாது. அம்மா அப்பாவா இருந்தா கூட கால் பண்ணக்கூடாது. அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியலையாம். சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தானா. அப்பதான் அவனுக்கு சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டு ஞாபகம் வந்துச்சான். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார்னு. உடனே முழங்கால் படியிட்டானா. ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய இருதயத்துல இருந்த வேதனைகள், வலிகள் எல்லாவற்றையும் ஊற்றி விட்டானாங்க. அவ்வளவுதான், அவனுக்குள்ள ஒரு தெய்வீக சமாதானம், ஆறுதல், தேறுதல் எல்லாம் கிடைச்சுதாங்க. அவன் சந்தோஷமா தூங்கறதுக்கு போனானா. நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற எல்லாவற்றையும், நம்மளுடைய வேதனைகள், வலிகள் எல்லாவற்றையும் எங்கேனாவது ஊற்றி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டுல வாசிக்கிறபடி ஆண்டவருடைய சமூகத்துல, தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுங்கங்க. உங்கள் இருதயத்தில் உள்ள வேதனைகள், வலிகள் எதுவா இருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஊற்றி விடுங்க. ஒரு தெய்வீக சமாதானம் உங்களை நிரப்பும். கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றுவார், ஒரு விடுதலையையும் கட்டளையிடுவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையில தகப்பனே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் என் இருதயத்தின் காரியங்களை நான் எங்கே ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவரே ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறாங்க அப்பா. ஆண்டவரே, தங்களுடைய இருதயத்தில் உள்ள வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஊற்றி விடும்படியாய் ஆண்டவரே அப்பா இதோ உம்மை நோக்கி பார்க்கிறாங்க தகப்பனே.
அப்பா, அவர்களுடைய இருதயத்தின் காரியங்களை அப்பா உம்மிடத்துல தெரியப்படுத்துறாங்க தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவரையும் உம்முடைய தெய்வீக சமாதானம் நிரப்புவதாக தகப்பனே. அப்பா, நீர் அவர்களை ஆற்றி தேற்றுவீராக ராஜா, காயங்களை கட்டுவீராக ராஜா, ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக தகப்பனே. கர்த்தர் நீர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசிர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.